Hi for the people, இன்னைக்கு வந்து ஒன்பதாவது தொகுதியான மாதவரம் தொகுதி தான் பார்க்க போறோம். இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் வின் பண்ணாங்க, எவ்வளவு வாக்கு வித்தியாசத்துல வின் பண்ணாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மாதவரம் தொகுதியில மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை நாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஏழு. இதுல மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை மூணு லட்சத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு. எலெக்ஷன்ல நோட்டால பதிவான வாக்குகளோட எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஆறு. அமமுக சார்புல வேட்பாளர் நின்ன தட்சிணமூர்த்தின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபது. தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்புல வேட்பாளர் நின்ன அரவிந்த்குமார்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. நாம் தமிழர் கட்சி சார்புல வேட்பாளர் என்ன ஏழுமலைன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு. பாசக சார்புல வேட்பாளர் என்ன தீபக்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை நாலாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு. அதிமுக சார்புல வேட்பாளர் என்ன மூர்த்தின்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி நானூத்தி பதினாலு. திமுக சார்புல வேட்பாளர் என்ன சுதர்சனம்ன்றவங்க பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு. இதுல திமுக சார்புல வேட்பாளர் என்ன சுதர்சனம்ன்றவங்க ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இந்த தொகுதியில மக்கள் ஃபேஸ் பண்ற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
என்ன ரோடு வசதி இல்லை, இது இல்லை, எல்லாம் இது போல் இருக்குது. தண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல.
மெயினாக ரோடு தான், ரோடே சரி கிடையாது. அப்புறம் என்ன, வேறு என்ன வேணும்?
ரோடு கூட சரியில்லை அதிகமாக. அங்கெல்லாம் மெட்ரோ கட்டி அங்கெல்லாம் அப்படியே விட்டாங்க. அந்த சைட்லாம் போகிறது வரது ரொம்ப கஷ்டமாகுது. அதனால் நாங்கள் தான் அதிகமாக திட்டு வாங்குறோமே. நாங்கள் இப்படி ஓரமாக நடந்து போகிறோம், வேறு இடமே இல்லை நடந்து போகிறதுக்கு. ஸோ ஓரமாக நடந்து போனாலும் அவங்க கத்துறாங்க. நாங்கள் சொல்கிறோம் ரோடு சரியில்லை, நான் என்னண்ணா பண்ணுறதுன்றோம். அது நீ போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லு அடிடின்றாங்க. அதெல்லாம் சரி வரலண்ணா.
மக்களுக்கு பிரச்சனை வந்து இந்த காவா பிரச்சனை, இதெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. தண்ணி பிரச்சனை கொஞ்சம் இருக்குது. தண்ணின்னா குடிநீர் தண்ணி இதெல்லாம். காவா பிரச்சனை வந்து இதெல்லாம் இருக்குது. கழிவு இது வந்து சரியான வந்து இது இல்லை. அவங்களுக்கு மோட்ரு இதாச்சுன்னா தான் அவங்க இது பண்ண முடியும். இல்லைன்னா எந்த ஒரு இது இதுவும் பண்ண முடியாது. கார்ப்பரேஷனில் வந்து கரெக்டான இது ஒர்க்கு கிடையாது. ஆனால் பேசுகிறது வந்து எல்லாமே கரெக்டாக பேசிட்டு போகிறாங்க. எம்சிலேருந்து எல்லாமே எல்லாமே நல்லா பேசிட்டு போகிறாங்க. ஆனால் வந்து ஓப்பன் பிளஸ்ஸிங் கிடையாது எதுவுமே. பேசும்போது நீ பேசாத வாய் மூடு, நீ பேசாத வாய் மூடு அப்படிங்கிறது தான் ரொட்டேஷனில்.
இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மெயினாக இங்கே டிராஃபிக் தான் மெயின். பிரிட்ஜு கட்டியும் பிரச்சனை இல்லை, பிரிட்ஜு கட்டாத முனையும் ரொம்ப பிரச்சனை இருந்தது. பேருக்கு தான் பிரிட்ஜு கட்டி வச்சிருக்காங்க. ஒரு பத்து மணிக்கு மேலே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக் இருக்கும்னு. அதே மாதிரி ஈவினிங் நாலு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே போகிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுதான் பிரச்சனை. அது இல்லாமல் கோயம்பேடு போகிறதுக்கு பஸ்ஸு ஒம்பது மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பஸ்ஸு ப்ராப்ளம் ரொம்ப. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நைட் சர்வீஸ் வண்டி வரும். கோயம்பேடு வண்டி பத்தரை மணிக்கு வருது, அது தவிர ரெண்டரை மணிக்கு தான் வருது. நைட் சர்வீஸ் வண்டி அந்த பக்கமே போயிடுறாங்க. நைட்டில் இருந்து கோயம்பேடு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காவ அடிச்சிருக்கு, ரோடு சரியில்லை. பெரம்பூர் தொகுதி மொத்தமாக ரோடே சரியில்லை. அதெல்லாம் சரிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் நைட்டில் வந்து பவர் கட் ஆகினே இருக்குது. கேள்வி கேட்டால் ஏதோ போட்டுறேன் போட்டுறேன் சொல்லிட்டு குழந்தைங்கள தூங்கவே முடியல. இதெல்லாம் ஒரு.
ஸோ வீடியோல பார்த்த மாதிரி தான் இந்த தொகுதியில மக்கள் இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு போய் மக்களோட கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு we for the people சார்பாக கேட்டுக்கிறோம்.